இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டில் ஒரு கடாய் வச்சிடலாங்க. கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் காஞ்ச அப்புறம் ஒன்று காஞ்ச அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகுங்க. கடுகு பொரிஞ்சு முடிச்சதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எல்லாம் பொரிஞ்சு வந்துடுது. இது மாதிரி நல்லா மிதமான தீயில வறுத்துக்கலாங்க. லேசாக கலரி விட்டால் போதுங்க. இப்போ மூணுலேருந்து அஞ்சு வர மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் மூணு தாங்க சேர்க்குறேன். நீங்கள் காரம் தேவைன்னா நிறைய போட்டுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டுங்க. அது பொரிஞ்சதும் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்குங்க. சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். சாம்பார் வெங்காயம் சேர்க்கும் போது இன்னும் சூப்பராக இருக்குங்க இந்த அரிசி பருப்பு சாதம். பாருங்கள், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்குது. வெங்காயம் வதங்குனது ஒரு பெரிய சைஸ் தக்காளிங்க, அதை பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குது பாருங்கள். இதில் வந்து உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு எதுக்குனாக்கா ஒரு சுவையை கொடுக்கறதுக்கு தாங்க. ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவு கொத்தமல்லிங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அரிசி பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் கடாயில் வறுத்துட்டு குக்கரில் கொட்டி சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அதிகம் காரம் தேவைன்னா சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கலர் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. பெருங்காயத்தூள் வந்து அரை டீஸ்பூனுங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உடனே வந்து குக்கர் மூடி போட தேவையில்லைங்க. அந்த பச்சை வாசனைலாம் போட்டேங்க. ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி மிளகுங்க பொடி பண்ணி வச்சது, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். பச்சை வாசனைலாம் போயிடுங்க. விசில் வந்து நான் ஒன்று தாங்க விட்டு இருக்கிறேன் குக்கரில் மூடி போட்டு.
பாருங்கள், ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, தேவைன்னா பார்த்துக்குங்க. அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரே ஒரு விசில் தாங்க விட்டேன், அதிகமாக விட்டால் குழஞ்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.